வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், அளவற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய இந்த புத்தாண்டு எப்படி இருக்குதுங்க, எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுதுங்கன்னு சொல்லி உரிமையோட நிறைய நபர்கள் நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், பார்வையாளர்கள், நம்மிடம் மூலிகை சாம்பிராணி வாங்கினவங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முன்னோட்டமாக கடந்த சில மூன்று நாட்களாக நான் வந்து சில ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய புத்தாண்டிற்கான முன்னோட்ட ராசி பலனாக அந்த பலன்களுக்கான வீடியோக்களை நான் கொடுத்துருந்தேன். அந்த வகையில் இப்போ இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த புத்தாண்டிற்கான பலன் கிடையாது. புத்தாண்டிற்கான பலன் நான் இன்னும் ஒரு இரண்டு மூணு நாட்களில் உங்களுக்கு நான் போட்டுடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம், குறிப்பாக டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம், இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குது, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, மிதுனராசிக்காரர்கள் என்னென்னலாம் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பார்க்க இருக்காங்க அப்படின்றது எல்லாமே இந்த பதிவுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கினவங்க எல்லோருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் சொன்னேன், நல்லது நல்லவர்களை வந்து அடையும். இதை யார் தடுத்தாலும் தடுக்க முடியாது, யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. நல்லது நல்லதவர் நல்லவர்களை வந்து சேர்ந்தே தீரும். அந்த அதிர்வலைகள் அவர்களுக்கு கனெக்ட் ஆகும். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, அந்த பண்டிகை காலமாக இருக்கிறதுனால, அதாவது இந்த நியூ இயர்லாம் வருது, கார்த்திகை தீபம் வருது, இதனாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறனால என்னால் உடனே உடனே சாம்பிராணி அனுப்ப முடியல, தயார் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தேவை. அதனால் இப்போ இருக்கிறப்பே முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க, ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கான இந்த காலகட்டத்திற்கான முதல்ல பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, பெரும்பாலும் எல்லாரும் இப்போ எதிர்பார்த்த சனி பகவான் சனி பகவான் வக்கர நிவர்த்தி, இது இதுக்கான விஷயங்கள் தான் இங்கே எல்லாருடைய மைண்ட்லேயுமே ஓடுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜோதிடத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக இது கருதப்படுது, சரிங்களா? அப்படிப்பட்ட சனி பகவானுடைய இந்த நகர்வு, இந்த வக்கர நிவர்த்தி கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கும் மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. வேலையில் ஒரு நிலையற்ற தன்மை, வேலை அதுவும் இடமாற்றம், வீடு மாற்றுறது, இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வீடு மாற்றிடலாம்ப்பா, அதுக்கே மாற்றுறதுக்கான அந்த சூழ்நிலையே ஒரு உறுதியற்ற தன்மையாக இருந்திருக்கும், சரிங்களா? உறுதியற்ற தன்மையாக வந்திருக்கும். எப்படின்னா, மாற்றலாமா வேண்டாமா, நமக்கேற்ற மாதிரி வீடு கிடைக்குமா கிடைக்காதா, என்னப்பா இப்படி இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்கே, குழப்பம். மிதுன ராசிக்காரரை பொறுத்தளவுக்கு பண்ணுறது சரியா தவறா, கரெக்டான ரூட்டில் தான் போகிறோமா இல்லையா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள், நிறைய குழப்பங்கள் உங்களை நிம்மதியாக தூங்க கூட விடாமல் பண்ணிட்டுருக்கு. நிலையற்ற தன்மை. இதுதான் நான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் இப்போ நான் சொல்லி இப்போ அவர்களுக்கான பதிவுகள்னாவே நான் அந்த வார்த்தையை ஒரு இடத்துலையாவது கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டே இருக்கும் அடிக்கடி. ஐயோ இவங்க இந்த இடத்துக்கு இந்த இடத்துல இவங்க தேவை, இந்த இடத்துல இவங்க இருந்தால் தான்ப்பா அந்த வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொருத்தரை தேடி தேடி போய் நிற்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். சரிங்களா? நான் அதனால தான் நான் மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுகளில் தெளிவாக சொல்கிறேன், ஐயா நீங்கள் சொந்தமாக நீங்கள் உங்களை நம்பி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி வச்சுருக்கணும். அது வந்து நான் நண்பர்கள், சொந்த பந்தங்கள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வருமான ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் மற்றவர்களை நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தது அப்படின்னா அது மிதுன ராசிக்காரர்களுக்கு போராட்ட காலமாகவே தான் இருந்துகிட்ருக்கும். சரிங்களா? ஒரு நிம்மதியற்ற தன்மையாகவே தான் இருந்துகிட்ருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுய புத்தியோட, அதாவது ஒரு சிலருக்கு சொல் புத்தி இருக்கும், சிலருக்கு சுய புத்தி இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சுய புத்தி கண்டிப்பாக தேவை. சரிங்களா? ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு கொஞ்சம் செவி சாய்ச்சிட்டிங்கன்னா உங்களை குழப்பத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. எதையுமே உங்களை நிம்மதியாக பண்ணவே விட மாட்டாங்க. அதையும் இதையும் அதையும் இதையும் உங்களை சொல்லி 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 அடிக்கடி முடிவுகளை மாற்ற வைத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முடிவை நிலையாக எடுக்கவே விட மாட்டாங்க. அதனால தான் அந்த அடிப்படையிலே சில மாற்றம் உங்களுக்கு தேவை அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி முதல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது பார்த்தீங்கன்னா உடல் வலி, சரிங்களா, வேலையில் அழுத்தத்தை தந்துட்டு இருந்திருப்பார். வேலையில் அழுத்தம், உடல் வலி, மனதில் நிம்மதியற்ற தன்மை, தூக்கமின்மை, சரிங்களா, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போது இதற்கான இந்த இதற்கான ஒரு அடுத்த கட்ட ஒரு காலமாக தான் இது இருக்க போகுது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்னலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்களோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தொடக்கமாக இருக்க போகுது. முதல்ல வந்து முருகன் வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும், கை கொடுத்து உங்களை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான முக்கியமான ஒரு அமைப்பை கொடுக்க போகிறதே சிவபெருமானும் முருகப்பெருமானும் தான். சரிங்களா? ஆகவே இந்த கார்த்திகை தீபம் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்க போகுது. ஏன்னா எல்லா நாளும் நம்மளுக்கு பவர்ஃபுல்லான நாளான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சரிங்களா? ஏதோ ஒரு சில நாட்கள் வருடத்தில் சில நாட்கள் தான் நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாளாக வருது. அப்போது இந்த கார்த்திகை தீபம் அன்று நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு மனதார வழிபாடுகளை செய்து அன்றைய நாள் முருகன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முடிஞ்சால் திருவண்ணாமலை தீப வழிபாட்டிலையும் கலந்துக்கோங்க. சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், வேலையில் அழுத்தம் இருக்கும், உடல் வலி இருக்கும், அந்த வயிறு த தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்துகிட்ருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்ருக்கு. சரிங்களா? இப்போ இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் மன அமைதியுடன் வழிபாடுகளை செய்துவிட்டு நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான நல்ல நல்ல எண்ணங்களை மனதில் விதைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அதுக்கப்புறமா தான் படிப்படியாக பூர்ணமாகும், பரிபூர்ணமாக மா மாறும், நீங்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு இனி வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அதுக்கப்புறம் தான் உருவாகும். சனி பகவான் பத்தாம் இடத்தில் வக்கர நிலையில் தன் இயல்புக்கு மாறிய தன்மையில் இருக்கும்போது இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கிற நேரம் அப்போ தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காதுங்கன்னு. நீங்கள் இன்றைக்கி கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்கன்னா இப்படியே தான் லைஃப் இருக்குன்னு நினைக்க வேண்டாம், அது மாறும். அந்த மாற்றத்திற்கான பொறுமையும் நிதானமும் நம்மிடம் தேவை. அதனால் அந்த நிதானம் பொறுமை தான் இங்கே இந்த நேரத்தில் தேவை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இனி படிப்படியாக குறையும். கால் வலி, மூட்டு வலி இதில் எல்லாமே அதெல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மிதுனராசிக்காரங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா யோகா பண்ணுங்கள். இந்த காலகட்டம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் உங்களுக்கு ஒரு நிலையற்ற தன்மையை கொடுத்துட்ருக்கும். நிலையற்ற வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கும். சரியாக வேலை கிடைக்காது, வருமானம் கிடைக்காது. அதே மாதிரி திருமணமானவர்கள் உங்களுடைய கணவனோ மனைவியோ வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க இருந்தால் அவங்க வேலைக்கு போகிற இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து வேலைக்கு போக முடியாத சில சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆகையால் பாசிட்டிவான எண்ணங்களை அதிகமாக மனசில் விதைங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை நினச்சி நெகட்டிவாக எதையும் யோசித்து மனதில் குழப்பமோ பயமோ தேவை இல்லை மிதுன ராசிக்கார நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் உங்களை நம்பி இருக்கிற மாதிரி பாருங்கள். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த இடமாக இருந்தாலும் நியாயம் தவறாமல் உண்மையை தான் நீங்கள் பேசணும். பொய் பேசி மாற்றி பேசி நியாயமற்ற விஷயங்களை பேசும் மிதுன ராசிக்காரர்கள் அவங்க வந்து மிதுன ராசிக்காரங்களே இல்லை. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கான அடையாளமே நியாயம், கண்ணியம், நேர்மைன்னு இருப்பாங்க. அதுதான். சரிங்களா? ஆகவே ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.